அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பரஸ்பர சுங்கவரி விதிப்புனால உலகம் முழுக்கவே பங்குச்சந்தை அப்படிங்கிறது மிக மோசமான பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி பங்குச்சந்தை பாதிக்கப்படும் போது அது நம்ம முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை தான் அதிகமாக்குது. ஏன்னா பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஒரு வணிகம். ஒரு வணிகத்தில் நாம் குறைஞ்ச விலைக்கு பொருளை வாங்கி அதிகமான விலைக்கு விற்கும் போது அது லாபத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் பங்குச்சந்தை இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அது சார்ந்த முதலீடு சார்ந்த விலைகள் எல்லாமே குறையுது. நாம் குறைஞ்ச விலைக்கு வாங்கி பின்னால் நாம் காத்திருந்து அதிகமான விலைக்கு நம்மால் விற்க முடியும். பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைந்திருக்கிற அந்த நேரத்திலையும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிற ஒரு சில SIPs, systematic investment plan பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு SIP start பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆசைப்படுவீங்க. மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்களை என்னுடைய பிரான்ச்சிலேயே நீங்கள் இந்த SIP start பண்ண முடியும். என்னை தொடர்பு கொள்றதுக்கான தகவல்களை நான் ஸ்க்ரீன்லேயும் போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கிறேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்களே நேரடியாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நான் ஸ்க்ரீனில் காட்டுற அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒருவேளை இது வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி எனக்கு தெரியாது, அதில் உள்ள ஒரு சில டேர்ம்ஸ் தெரியணும் அப்படிங்கிற பிகினர்ஸ்க்காக மட்டும் இதை சொல்கிறேன். இதில் வந்து கரண்ட் நேவ் அப்படின்னு சொல்லி போட்டு 141 ரூபா போட்டு அமௌண்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த நேவ் அப்படிங்கிறது நெட் அசட் வேல்யூ அப்படிங்கிறது அந்த நேவ். இந்த நேவ்னா என்ன? நீங்கள் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ அல்லது SIPலேயோ பணம் போடும்போது அது யூனிட்டாக கன்வெர்ட் ஆகும். அதாவது ஒரு யூனிட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. அதில் அந்த ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் தான் இதில் போட்டிருக்கிறாங்க. 141 ரூபா அப்படிங்கிறது ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ். இந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ கூடும் குறையும். நமக்கு வந்து இதில் அதிகபட்சமாக 168 ரூபா புள்ளி 181 பைசா வரைக்கும் போயிருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கீழே குறைஞ்சி வந்திருக்குது. ஸோ இதுதான் ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ். நீங்கள் 500 ரூபா இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு யூனிட் 141 ரூபான்னா 500 ரூபாய்க்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் ஆகி உங்களுடைய அமௌண்ட் வந்து இது உள்ள இன்வெஸ்ட் ஆகும். அடுத்தது CAGR. CAGR அப்படிங்கிறது காம்பவுண்ட் ஆனுவல் growth rate. இந்த காம்பவுண்ட் ஆனுவல் growth rate அப்படிங்கிறது தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஒவ்வொரு வருஷமும் அல்லது இத்தனை வருஷத்துக்கு எவ்வளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வேல்யூ. ஓகே, இந்த விஷயங்களை பார்க்குறதுக்காக தான் நம்ம இந்த வெப்சைட்டில் இருக்கிறோம். நம்ம அடுத்த வெப்சைட்டுக்கு போகலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஃபண்டு தான். நேம் பார்த்தீங்கன்னா தெரியும், சேம் ஃபண்ட்.
இதில் கீழே பாருங்கள், 6 மாதத்தில் இதனுடைய ரிட்டர்ன் நான் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் அந்த CAGR அப்படிங்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா -13.65%. நான் ஏற்கனவே வீடியோ ஆரம்பிக்கும் போது சொன்னேன்ல, நம்முடைய மார்க்கெட் கிட்டத்தட்ட கடந்த 6 மாதமாக ரொம்ப மோசமான ஒரு சரிவை சந்திச்சிட்ருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால தான் இதில் வந்து நம்ம 6 மாதத்தில் வந்து ரொம்ப மோசமான ஒரு நெகட்டிவ் ரிட்டர்னை பார்க்குறோம். ஒருவேளை யாராவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் காட்டும். அதை பார்த்து ஒருவேளை அவங்க மனசில் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கூட இருப்பாங்க. ஆனால் எப்போவுமே இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நமக்கு லாங் டேர்மில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதில் நான் கீழே 6 மந்த்லேருந்து 1 இயருக்கு மாற்றுறேன். 1 இயருக்கு மாற்றும்போது பாருங்கள், நமக்கு அந்த 1 இயரில் அது ஏறி இறங்கி இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. ஆனால் நமக்கு அந்த ரிட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா கணிசமாக குறைஞ்சிருக்குது. -0.22% ரிட்டர்ன் வந்து ஒரு வருஷத்துக்கு காட்டுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பெரிய ஒரு டிப்பு கீழே வருதுல்ல, அதுதான். 3 இயருக்கு நான் போகும்போது பாருங்கள், இமீடியட்டாக நமக்கு வந்து இந்த க்ரோத்தை நம்ம பார்க்குறோம். 3 இயரில் நம்ம பார்க்கும்போது 24.65% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அதுவே நான் 5 வருஷத்துக்கு போகிறேன். 5 வருஷத்துக்கு போகும்போது 34.81% உங்களுக்கு இதில் வந்து ரிட்டர்ன் வந்திருக்குது. இப்போது இந்த ஃபண்டில் ஒருத்தர் 2000 ரூபாய் மாதா மாதம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு இல்லையா, நான் அதில் வந்து 5 வருஷத்துக்கு 34.8% கிட்டத்தட்ட அதுக்கு ரிட்டர்ன் வந்திருக்குது. அதை நம்ம இதில் கால்குலேட் பண்ணுறோம். மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் 2000 ருபீஸ். 5 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் 5 வருஷம் போட்டிருக்கிறேன். ரிட்டர்ன் வந்து எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் வந்து அதில் ஏற்கனவே இருக்கிற என்ன ரிட்டர்ன் இருக்குதோ அதை தான் நான் வந்து இதில் போட்டிருக்கிறேன். அப்போது உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ப்ளூ கலரில் இருக்கிறது நீங்கள் கொடுத்துருக்கிற காசு, ஓகேவா? கீழே ப்ளூ கலரில் இருக்கிறது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது. மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ரிட்டர்ன். அப்போது இந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நீங்கள் தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போட்டிருக்கிற காசு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ரிட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆனால் வருஷங்கள் கூட கூட நீங்கள் போட்டிருக்கிற காசு ஒரு ஸ்டெடி க்ரோத்தில் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ரிட்டர்ன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கிறத பார்க்குறோம். 5 வருஷத்தினுடைய முடிவில் நீங்கள் 2000 ரூபாய் மாதம் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் கிட்டத்தட்ட 1,20,000 ரூபாய் இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு இதில் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படின்னா 1,61,000 ரூபாய் உங்களுக்கு ரிட்டர்னாக மட்டும் கிடச்சிருக்கும். ஒரு கான்டெக்ஸ்டுக்காக சொல்கிறேன், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை விட அதிகமான பணம் உங்களுக்கு ரிட்டர்னாக கிடச்சிருக்குது. அப்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது 1,20,000 ரூபாய் தான். ஆனால் உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் எவ்வளோ கிடச்சிருக்குது அப்படின்னா 2,81,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ரிட்டர்னாக கிடச்சிருக்குது. உங்களுடைய பணம் 5 வருஷத்துலேயே டபுள் மடங்கை விட அதிகமாக தாண்டி வளர்ந்துருக்குது. ரைட், நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து லாங் பீரியடில் நம்ம போடும்போது நமக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இதில் 5 வருஷத்துக்கு பதில் நான் அதை 10 வருஷமாக மாற்றுறேன். இதில் நமக்கு 34% கூட வேண்டாங்க, நான் அதை 30% குறைச்சிக்கிறேன். ஓகேவா? இதை வந்து நான் 30% குறைச்சிக்கிறேன். அப்போது நமக்கு அதில் இருக்கிறது தான், அதிலிருந்து நான் 5% குறைச்சி தான் இதில் வந்து 10 வருஷத்துக்கு நான் போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் 10 வருஷம் 2000 2000 ரூபாய் இதில் கட்டியிருக்கிறீங்க. அப்போ இந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கீழே இருக்கிற ப்ளூ நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு அது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணது 2,40,000 ரூபாய் தான் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, மொத்தத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ரிட்டர்ன் எவ்வளோ கிடைச்சிருக்குது அப்படின்னா 9,42,000 ரூபா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு கையில் கிடைக்கிற பணம் 11,82,000 ரூபாய் உங்கள் கையில் கிடைக்கும். இதில் ஒரு சில டேக்ஸஸ் எல்லாம் இருக்குது. அந்த டேக்ஸஸ் எல்லாம் போக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 10 லட்சத்துக்கு மேலே 11 லட்சத்துக்குள்ளே ஒரு அமௌண்ட் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு 35-40 வயது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை பிடிபடக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டங்களில் பொருளீட்டணும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். அந்த பிஸ்னஸை செய்கிறதுக்கான நுணுக்கங்கள் கூட நீங்கள் கற்று வச்சுருப்பீங்க. அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் ஐயோ நம்மக்கிட்ட இந்த பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லபடியாக வரலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். யோசித்து பாருங்கள், ஒரு 20-25 வயசில் நீங்கள் ஒரு SIP start பண்ணி உங்கள் கையில் ஒரு கணிசமான அமௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிரதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபண்டு. அதனோட ஒரு சில டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். அதனுடைய current NAV net asset value 50 ரூபா, கிட்டத்தட்ட 51 ரூபா இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 65 ரூபா வரைக்கும் போயிட்டு கீழே குறைஞ்சிருக்குது. ஸோ இதுதான் எஸ்ஐபியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. இப்போது நீங்கள் வந்து வேல்யூக்கு இந்த மாதிரி மார்க்கெட் இறங்கும்போது ஐயோ எனக்கு வந்து காசு குறையுதுன்னு நினைக்கலாம். பட் ஆனால் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த விலை குறைஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அதிகமான யூனிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 50 ரூபா அப்படின்னு சொல்லி இதில் இருக்குதா, நீங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கூட இருக்கும்போது 65 ரூபா உங்களுக்கு இருக்கும்போது, அப்போது உங்களுக்கு 100 ரூபாய்க்கு ஒரு யூனிட் 65 ரூபா அப்படின்னா 100 ரூபாய்க்கு எத்தனை யூனிட் அப்படின்னு சொல்லி வந்து கணக்கு பண்ணும்போது உங்களுக்கு 1 பாயிண்ட் சம்திங் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய யூனிட் வந்து அதில் உள்ளே போகும். இப்போது இதில் பாருங்கள், 50 ரூபா தான் இதனுடைய விலை, யூனிட் குறைஞ்சிருக்கிறனால இந்த மாதம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க 100 ரூபாய் கொடுக்கும்போது உங்களுக்கு 2 யூனிட் அசைன் ஆயிரும். அப்போது 100 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு 2 பொருள் கிடச்சிருக்குது. பின்னால் விலை கூடும்போது இந்த 2 பொருளுக்கும் சேர்த்தே வந்து விலை கூடும். ஸோ இதுதான் அந்த எஸ்ஐபின்னு கிடைக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு வேல்யூவே. ஸோ கரண்ட் நேவ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா இருக்குது. சிஏஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1 இயரில் வந்து எவ்வளோ காட்டுது, மைனஸில் காட்டுது. அஃப்கோர்ஸ் நமக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்டுடைய குறைவு அப்படிங்கிறனால 6 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் 19.51% காட்டுது. ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மைனஸ் 2.31% காட்டுது. 3 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு இந்த ஃபண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 23.03% உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. 5 வருஷத்துக்கு பார்க்கும்போது 37.04% உங்களுக்கு வந்து இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அப்போது நாம் இதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் மாதம் மாதம் 2000 ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு போட்டிருக்கிறேன், 37% நான் போட்டிருக்கும்போது நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பணம் 1,02,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ரிட்டர்னாக கிடைச்சிருக்கிறது 1,76,000. பாருங்கள், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோட உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ரிட்டர்ன் அதிகம். ஸோ மொத்தத்தில் வந்து உங்களுக்கு 2,96,000 ரூபாய் உங்களுடைய கையில் கிடைக்கும். இதில் நான் இந்த 5 வருஷம் அப்படிங்கிறத அப்படியே ஜஸ்ட் 10 வருஷமாக மாற்றுறேன். இமீடியட்டாக வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ரிட்டர்ன் என்னன்னு சொல்லி பாருங்கள். ஒன்ஸ் அகைன் திரும்பவும் இதில் வலியுறுத்துறது என்ன அப்படின்னா லாங் டேர்ம். லாங் டேர்மில் வந்து எப்போவுமே உங்களுக்கு ரிட்டர்ன் அதிகமாக தான் இருக்கும். ஸோ 10 வருஷத்துக்கு நான் ஜஸ்ட்டு கூட 5 வருஷம் மாற்றிருக்கிறேன். இதில் பாருங்கள், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 2,40,000 ரூபாய் தான். ஆனால் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ரிட்டர்ன் 14,82,000 ரூபாய் கிடைச்சிருக்குது. இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Invesco India PSU equity fund அப்படிங்கிற ஒன்று பார்க்க போகிறோம். இதனுடைய கரண்ட் நேவ் பார்த்தீங்க அப்படின்னா 65.41 பைசா. இதனுடைய சிஏஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து இப்போதைக்கு மைனஸ் 1.74% காட்டுது. நம்ம அடுத்த ஸ்க்ரீனுக்கு போகலாம். இதில் கடந்த 6 மாதத்தில் அஃப்கோர்ஸ் நெகட்டிவில் தான் காட்டிகிட்டு இருக்குது. பட் ஆனால் நம்ம ஒரு வருஷத்துக்கு போகும்போது திரும்பவும் பாருங்கள் நெகட்டிவ். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட் சுச்சுவேஷன் -1.74% காட்டுது. நான் அதுவே 3 வருஷத்துக்கு போகிறேன். 3 வருஷத்துக்கு 26.70% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. 5 வருஷத்துக்கு போகிறேன், 29.51% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. இதை கொஞ்சம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். 29.5 போட்டிருக்கிறேன். 5 வருஷத்துக்கு 2000 ரூபாய் நீங்கள் அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 1,20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து 1,28,000 ரூபாய் கிடச்சிருக்கும். ஸோ மொத்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 2,48,000 உங்களுடைய மொத்த வேல்யூ இருக்கும். இதுவே நான் இதை 10 வருஷமாக மாற்றுறேன். 10 வருஷமாக மாற்றும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 2,40,000, உங்களுடைய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 9,11,000 கிடச்சிருக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 11,51,000 உங்களுக்கு கிடச்சிருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Motilal Oswal mid cap fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டு பார்க்க போகிறோம். இதனுடைய கரண்ட் நேவ் பார்த்தீங்க அப்படின்னா 99.1151 ரூபா வந்து கரண்ட் நேவ். போன வருஷத்தில் இது எவ்வளவு சிஏஜிஆர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 7.95%. ஈவன் இப்போ இருக்கிற மோசமான மார்க்கெட் சுச்சுவேஷன்லையும் கூட போன ஒரு வருஷத்தில் பாருங்கள் இது பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம இதில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த 6 மாதத்தில் இதுவும் கூட மைனஸில் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இதில் 7.95% உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஈவன் இன்க்ளூடிங் இந்த கடந்த 6 மாதமாக இருக்கக்கூடிய மோசமான மார்க்கெட் கண்டிஷன் கூட அதுக்கு முன்னால் அது நல்லா கிடச்சிருக்கிறனால அதை வந்து பாதிக்க முடியலை. 3 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 23.71% உங்களுக்கு வந்து இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. 5 வருஷத்துக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது 35.54% உங்களுக்கு இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. இதில் வந்து நீங்கள் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய் மாதம் 5 வருடத்துக்கு 35.5% நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த இதில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அஃப்கோர்ஸ் 1,20,000 ரூபாய், உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பணம் 1,65,000 ரூபாய். மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,85,000 ரூபாய். இந்த 5 வருஷத்தை ஒன்ஸ் அகைன் நான் திரும்பவும் 10 வருஷமாக மாற்றுறேன். நீங்கள் 2,40,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு 13,49,000 ரூபாய் ரிட்டர்னாக கிடச்சிருக்கும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,89,000 ரூபாய் உங்களுக்கு திரும்ப கிடச்சிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு 50 வயது அப்படிங்கிற அந்த காலகட்டம் பிள்ளைங்களுடைய மேல் படிப்பு, பிள்ளைங்களுடைய திருமணம், இதுக்காகவெல்லாம் நாம் அதிகமாக பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமாக நம்முடைய ஓய்வு காலத்தை குறித்தும் கூட நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும். ஒரு 2000 ரூபாவாவது நாம் வந்து இந்த மாதிரியான ஒரு எஸ்ஐபியில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒன்றுக்கு வந்து இது நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஃபண்ட் குவாண்ட் ஸ்மால் கேப் அப்படிங்கிற ஒரு ஃபண்ட். இதனுடைய கரண்ட் நேவ் பார்த்தீங்க அப்படின்னா 238.9662 ரூபா. சிஏஜிஆர் போன ஒரு வருஷத்துக்கு அதனுடைய குரோத் பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் தான், மைனஸ் 9.22% காட்டுது. மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ஸோ கடந்த 6 மாதத்தில் வந்து இது மைனஸ் 19.48% ரிட்டர்ன் ஆயிருக்குது, மீன்ஸ் நெகட்டிவில் போயிருக்குது. ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்பவும் கூட மைனஸ் 9.22%. ஆனால் 3 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷத்தில் இந்த ஃபண்டு வந்து 17.335% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. இதுவே 5 வருஷத்துக்கு நம்ம பார்க்கும்போது இந்த ஃபண்டு ரொம்ப பக்காவாக பெர்ஃபார்ம் ஆகிருக்குது. 47.91% வந்து உங்களுக்கு கடந்த 5 வருஷத்தில் மொத்தத்தில் வந்து உங்களுக்கு இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரோத் உங்களுக்கு தெரியும். அந்த குரோத் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக 2020லேருந்து கிட்டத்தட்ட 2025 இந்த நமக்கு இப்போ இருக்கிற மார்க்கெட் இந்த கரெக்ஷன் வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன ஒரு சில டிப் இருக்குதே தவிர மற்றபடி மாசிவான ஒரு குரோத்தை வந்து நம்மளால் வந்து இந்த ஃபண்டில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மாதம் 2000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அண்ட் 5 வருடத்தில் நீங்கள் 1,20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,59,000 ரூபாய் கிடைக்கும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,79,000 ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ 10 வருஷமாக மாற்றும் போது நீங்கள் 2,40,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ரிட்டர்ன் மட்டுமே 28,19,000 ரூபா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30,59,000 ரூபா வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற mutual fund ICICI Prudential infrastructure fund அப்படிங்கிறது. அதனுடைய டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். இதனுடைய கரண்ட் நேவ் பார்த்தீங்கன்னா 184.08 ரூபா வந்து இருக்குது. சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா 0.06% போன வருஷத்தில் இருக்குது. மற்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ இது கடந்த 6 மாதத்தில் வந்து மைனஸ் 12.74% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஒரு வருஷத்துக்கு பார்க்கும்போது 0.06% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அதுவே 3 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25.58% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. 5 வருஷத்துக்கு பார்க்கும்போது 38.25% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். ஸோ 5 வருஷத்துக்கு மாதம் மாதம் 2000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் நீங்கள் 1,20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ரிட்டர்ன் மட்டும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,84,000 ரூபாய் கிடச்சிருக்கும். உங்களுக்கு மொத்தம் 3,04,000 ரூபாய் கிடச்சிருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் திரும்பவும் இதை 10ஆக மாற்றுறேன். 10 வருஷம் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 2,40,000 ரூபாய். உங்களுக்கு ரிட்டர்ன் மட்டும் 15,96,000 கிடச்சிருக்கும். ஸோ மொத்தத்தில் 18,36,000 ரூபாய் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். உங்கள்கிட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா 18 வயசுக்கு மேலே யார் வேணாலும் இந்த SIP start பண்ண முடியும். எனக்கு டெக்னாலஜி தெரியும், நானே ஸ்டார்ட் பண்ணிடுவேன் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் காட்டுற அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஒருவேளை எனக்கு டெக்னாலஜிலாம் தெரியாது, நானே ஸ்டார்ட் பண்ணிக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னை தொடர்பு கொள்வதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.